ஓசூரில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் நீக்கம், ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்ற வாக்காளர்கள். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் காலை முதல் வாக்குப்பதிவு துவங்கி விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் ஆர்வத்துடன் ஆர்வமுடன் முதல் முறையாக வாக்காளர் முதியவர்கள், ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் வரிசை நின்று தாங்கள் ஜனநாயக கடமையாற்றி வந்தனர். இதேபோன்று மற்ற ஊர்களிலும் தங்கி பணிபுரிந்து வந்தும் அதேபோன்று அண்டை மாநிலங்களான கர்நாடகாவில் தங்கி பணிபுரியும் ஏராளமானோர் தாங்கள் ஜனநாயக கடமையாற்று சொந்த ஊருக்கு வந்து வாக்குகளை பதிவு செய்ய வந்தனர். இந்த நிலையில் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட வெங்கடேச நகர் மற்றும் நரசிம்ம காலனி பகுதியில் உள்ள வாக்காளர் வாக்குகளை பதிவு செய்ய அங்குள்ள தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தது. அங்கு அமைக்கப்பட்டிருந்த நூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி எழுபத்தி மூன்று, நூற்றி எழுபத்தி நான்கு ஆகிய வாக்குச்சாவடிகளில் காலை முதல் ஏராளமான வாக்குப்பதிவு செய்து வந்தனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. அதேபோன்று ஒரே குடும்பத்தில் ஐந்து பேர் வாக்காளர்கள் இருந்ததால் அவர்களில் இரண்டு பேர் வாக்காளர்கள் பட்டியல் பெயர் உள்ளது மற்றும் மூன்று பெயர்கள் உள்ள பெயர் பட்டியலில் அதே போன்றுதான் இறந்தவர்களின் பெயர்கள் பட்டியலில் உள்ளது. ஆனால் தற்பொழுது உயிர் வாழும் நபர்களின் பெயர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இது என்ன காரணத்துக்காக நீக்கப்பட்டது என்று தெரியவில்லை என்று கூறும் அப்பகுதி மக்கள் பிற்பகல் முதல் பலரையும் சந்தித்தும் அவர்கள் வாக்களிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்ல நிலை ஏற்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிகளில் அமைந்துள்ள மாநகராட்சி ஊழியர்களிடம் கேட்டால் அவர்கள் பெயர் பட்டியலில் இல்லை, ஆனால் வாக்களிக்க முடியாது என அவர்களை திருப்பி அனுப்பியுள்ளனர். இந்த பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த அனைத்து தேர்தல்களிலும் வாக்களித்து வந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டு இருப்பது அப்பகுதி மக்களிடையே பெரும் ஏமாற்றத்துடன் அதிர்ச்சியும் ஏற்பட்டுள்ளது. இதற்கு தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இதேபோன்று ஓசூர் அடுத்த பாகலூரில் பலரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.